இளம் எழுத்தாளர் ஹாசினி லட்சுமி நாராயணன் புத்தக வெளியீட்டு விழா சென்னை வேளச்சேரி குருநானக் கல்லூரியில் பள்ளியில் பயிலும் பதினான்கு வயது நிரம்பிய இளம் எழுத்தாளர் ஹாசினி லட்சுமி நாராயணன் எழுதிய இரண்டாவது புத்தகமான Whizz Kids Lessons from Little Legends எனும் நூல் வெளியிடப்பட்டது. இந்நூலில் இளம் வயதில் குறிப்பிடத்தக்க படைத்த இருபது சாதனையாளர்களின் கதைகள் இடம்பெற்றுள்ளன. இந்நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் நந்தகுமார் ஐஆர்எஸ் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் குருநானக் கல்லூரி தாளாளர் மற்றும் செயலாளர் மஜித் சிங் நய்யர், எத்திராஜ் கல்லூரி தலைவர் வி எம் முரளிதரன், குமரவேல், எம்ரால் பதிப்பகம் ஒலிவண்ணன், கோபாலகிருஷ்ணன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கடந்த ஆண்டு சென்னை மாநகரில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்ட முதல் புத்தகத்தின் தொடர்ச்சியாக இந்நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நூலில் உள்ள சாதனையாளர்கள் கல்வி, விளையாட்டு, தொழில் முனைவோர் முதலான துறைகளில் சிறப்பான சாதனைகளை நிகழ்த்திய இருபது சாதனையாளர்களின் கதைகள் இடம்பெற்றுள்ளது. இவர்கள் அனைவரும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் சாதனையாளர்கள் மட்டுமல்லாமல் சமூகத்தில் தன்னுடைய தனித்திறமையால் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் ஆவார். நூலின் ஆசிரியர் ஹாசினி லட்சுமி நாராயணன் இளம் வயது மாணவி மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசின் ஐசிடிஎஸ் அமைப்பின் இளம் ஊட்டச்சத்து தூதுவர், டிஇடிஎக்ஸ் பேச்சாளர், ஃப்ரீலான்சர் எழுத்தாளர் ஆவார். இவரது பணிகளை இந்தியாவின் முன்னாள் துணை ஜனாதிபதி மாண்புமிகு வெங்கையா நாயுடு, தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவி, புதுச்சேரி அரசு ஆளுநர் மற்றும் தமிழக முதல்வர் ஆகியோர் பாராட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.
அப்படின்னு அவங்களே சொல்லியிருப்பாங்க. நாம உருப்படாம போ
As of now, we are still below that age. You can see from the, you can see from that field.
ஒரு இல்லை, எனக்கு ஒன்றும் பெருசா இல்லை. Doctor Ambedkar Government Arts College.
Which was featured twenty-five young prodigies, young children, writers, authors. These are young children who have excelled in such a field that they man, a very role model father who carries his child with him.